1 கொரிந்தியர் 2:15 ரெண்டாவது பாகம். ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆவிக்குரியவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆவிக்குரியவனை யாரும் ஆராய முடியாது. அவனை இவன் இப்படித்தான் அப்படின்னு நிர்ணயம் பண்ண முடியாது. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறான் என்று போன வீடியோவில் அதை குறித்து சிந்தித்தோம். ஆனால் அவனை யாரும் ஆராய முடியாது. அவன் ஆராய்ந்து நிதானிக்கப்படான், படமாட்டான். அவனை யாரும் நிர்ணயம் செய்ய முடியாது. இவன் இப்படிதான், யாரும் அவனை ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஆராய்ந்து பார்க்க முடியாதது எதுவும் இருக்கிறதா என்றால், நீதிமொழிகளில் படிக்கிற ராஜாவினுடைய இருதயத்தை யாரும் ஆராய்ந்து பார்க்க முடியாது. ராஜா என்பது ஒரு தலைமை பண்பை குறிக்கிறது. இப்போ ஆவிக்குரியவன் ஒரு தலைமை பண்பு உள்ளவனாய் மாறுகிறான். Jesus வின் இரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லாரும் ராஜாக்கள் என்று நாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் எடுத்த உடனே ஒருத்தரை ராஜா வாக்கிற மாட்டாங்க. ராஜாவுக்கு பிள்ளையா பிறந்ததுனால மாத்திரம் ஒருவரை ராஜா வாக்க மாட்டாங்க. சாதாரண பிள்ளை மாதிரி தான் வளரும். அது சாதாரண பிள்ளை மாதிரி தான் படிக்கும். ஒரு 20 வயசுக்கு மேலே தான் ஒரு பட்டம் கொடுப்பாங்க. 20 வயசோ 30 25 வயசோ குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அதுக்கு ஒரு இளவரசன் அப்படின்னு பட்டம் கொடுப்பாங்க. ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை, சில அதிகாரங்கள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜா ஆகணும்னா இன்னும் நமக்கு நல்லா தெரிஞ்ச ராஜா சார்லஸ் மன்னர், இங்கிலாந்தினுடைய சார்லஸ் மன்னர். இப்போதான் அவர் ராஜாவானார். அது அவங்க அம்மா காலம் முடிய வேண்டியதாக இருந்தது. அது அப்படி ஒரு காலம் முடிய நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது, குறிப்பிட்ட அளவு வளர்ச்சி, குறிப்பிட்ட அனுபவம் வந்தால்தான் ராஜா அப்படின்ற நிலையை எட்ட முடியும். அதனால் ஒரு தலைமை பண்பில் இருக்கிறவர்களுடைய இதயத்தை ஆராய்வது கஷ்டம் அப்படின்னு நீதிமொழிகள் சொல்கிறது. யோவான்லேயே நம்ம ஒரு காரியத்தை படிக்கிறோம். 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. இன்ன இடத்துக்கு போகிறது அப்படின்னு காற்றை நம்ம அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல முடியாது. வானிலை ஆராய்ச்சி நிபுணர்கள் கூட யூகித்து தான் சொல்றாங்க, இந்த திசையில நகரலாம், இவ்வளவு வேகத்தில் வரலாம். சில நேரங்கள் அது பொய்த்து விடுகிறது. அதன் சத்தத்தை கேட்க முடியும், அது இன்ன இடத்துக்கு போகிறதுன்றத தெரியாது, இன்ன இடத்திலிருந்து வருகிறதுன்னு தெரியாது. ஆவியானால் பிறந்தவன் எவனோ அவனோ அப்படி ஒரு கணிக்கலாம். இவர் இப்படிப்பட்டவர், இந்த சகோதரன் இப்படிப்பட்டவர், இந்த சகோதரி இப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு வானிலை ஆராய்ச்சி மாதிரி தான். பல நேரங்களில் சொல்லுவாங்க, மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, மழை பெய்யாது. ரெட் அலர்ட்டுன்னு வாங்க, அப்புறம் ரெட் அலர்ட்டை திரும்ப வாங்கிடுவாங்க, திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். நீதிமொழிகள் 25:3, வானத்தின் உயரமும் பூமியின் ஆழமும் ராஜாக்களின் இருதயங்களும் ஆராய்ந்து முடியாது. நம்ம எல்லாம் Jesus வின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நம்ம எல்லாம் ராஜாக்கள் தான். ஆனால் அந்த வளர்ச்சி இருக்கணும், முதிர்ச்சி இருக்கணும், அனுபவம் இருக்கணும். அப்போதான் ராஜான்ற அந்த நிலையை அடைய முடியும். தலைமை பண்பு நமக்கு தேவை. ராஜா என்பது தலைமை பண்பை குறிக்கிறது. ஆக ஆவிக்குரியவர்கள் தான் ஆவிக்குரிய தலைமையை ஏற்பார்கள். ஏதோ ஒரு பொறுப்புல போய் இருக்கிறது தலைமைன்னு சொல்ல முடியாது, தலைமை பண்புன்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க ஊழியத்தில், அதுக்காக அவருக்கு தலைமை பண்பு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அங்கே ஒரு தேவை இருக்கு, ஒரு வேளை வேற ஆள் இல்லாமல் இருக்கலாம், சரி இருக்கிறதுல இவர் கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கலாம், அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கலாம். அதுக்காக ஒரு தலைமை பண்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அந்த தலைமை பண்பு தேவை. அந்த ஆவிக்குரியவன் என்கிற அந்த பக்குவம் அவர்களை ஆராயவே முடியாது, கணிக்கலாம். ஒருவேளை அவங்க இப்படி செய்வாங்க, இப்படி தான் அவங்க செய்வாங்க, இப்படி தான் அவங்க பேசுவாங்க, அவங்கள கணிக்கவே முடியாது. அவங்க கோவப்பட போறாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம், கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட மாட்டாங்கன்னு நினைப்போம், கோவப்பட்டுருவாங்க. என்னையா இந்த விஷயத்துக்கு போய் கோவப்பட்டாங்க, இது பயங்கரமான விஷயம், இதில் கோவப்பட போறாங்கன்னா அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அதனால அவர்களை கணிக்கவே முடியாது. ராஜாக்களுடைய இருதயத்தை ஆராய முடியாது. தேவனுடைய மனிதர்களோடு நான் பழகியிருக்கிறேன், ஆவிக்குரிய தலைமை பண்பு உள்ளவர்களோடு நான் பழகியிருக்கிறேன், அவங்கள கணிக்கவே முடியாது. இது ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயத்தை செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயம் நான் கேட்டிருப்போம், அது ஒரு தேதி கேட்டிருப்போம், கொடுக்க மாட்டாங்க. ஒரு வாழ்த்துறை கேட்போம், கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பெரிய பெரிய விஷயம்லாம் நமக்கு செய்வாங்க, நினச்சி பார்க்க முடியாத பெரிய விஷயங்கள்லாம் நமக்கு செய்வாங்க. சின்ன விஷயங்களை செய்ய மறுத்துருவாங்க. அதான் ஆவிக்குரியவங்க அப்படிதான் இருப்பாங்க. என்ன அது ஒரு சின்ன விஷயம், இதை போய் மறுத்துட்டாங்களே, இவ்வளோ பெரிய விஷயத்தை சாதாரணமாக செய்கிறாங்களே, ஆச்சரியமா இருக்கும். அதை தானே இந்த சின்ன விஷயத்த செஞ்சுட்டே போகலாம். வாழ்த்துறை எத்தனை பேருக்கு வேணாலும் வாழ்த்துறை எழுதி கொடுத்துட்டே இருக்கலாம், அதை மறுத்துருவாங்க. ஆனால் பெரிய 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 வாய்ப்புகளை கொடுப்பாங்க, அதை யாரும் செய்ய மாட்டாங்க. ஆராய முடியாது, அவங்கள ஆராய முடியாது ஆவிக்குரியவர்களுடைய காரியங்களை.
அதனால அந்த வளர்ச்சிக்குள்ள நம்ம கடந்து போகணும். ஆவிக்குரியவர்கள் அப்படின்னா அந்த ராஜா என்கிற நிலையை அடைவது, தலைமை பண்பை அடைவது, வளர்வது, பக்குவப்படுவது. அப்போதான் நம்மளை யாரும் ஆராய முடியாது. கணிக்கலாம். ஒரு காற்று மாதிரி, ஒரு வானிலை மாதிரி அவன் மாறி போய் விடுகிறான். ஆகவே நாமும் கூட ஆவிக்குரியவர்களாய் வளருவோம். ஒருவரும் ஆராய்ந்து நம்மை நிர்ணயிக்க முடியாத ஒரு நிலைக்கு செல்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.